بسم الله الرحمن الرحيم.
இந்த ரமதானில் முப்பது நாளும் நான் பார்த்த வகையில் தொடராக இரவு தொழுகையில் ரொம்ப ஆர்வமாக ரெண்டு பிள்ளைங்க கலந்து கொண்டாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. எங்களோட காலத்தில் நாங்களும் போனோம் தான், ஆனால் வந்து ரொம்ப விருப்பம் இல்லாமல் செய்வோம், களவடிப்போம். ரெண்டு ரக்கா தொழுதுட்டு உட்காருவோம். அது அரை மணி நேரத்தில் தொழுவுற தொழுகை, அவ்வளோ குயிக்காக தொழுவுற தொழுகையிலேயே ரெண்டு ரக்கா தொழுதுட்டு உட்காருவோம். திரும்ப வாப்ப எங்கேயாச்சும் சுற்றி பார்த்தா ஓடி வருவோம், இந்த மாதிரி. ஆனால் இங்கே இந்த ஒளியறதுக்கெல்லாம் இடமும் இல்லை, இங்கே சின்ன இடம்ன்றனால பிள்ளைங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி வந்து இரவு தொழுகையில் ரொம்ப நீண்டு தொழுகிற தொழுகையிலேயே நின்று தொழுததை எங்களுக்கு பார்க்கலாம். எனவே அவங்கள வந்து இன்னும் உற்சாகப்படுத்துகிற விதத்திலையும் மற்ற குழந்தைகளுக்கு முன்மாதிரியாக அவங்க அடுத்தடுத்த ரமதானில் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் ஒரு சின்ன ஒரு கிஃப்டை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்னு இருக்கிறேன். அந்த முதல் கிஃப்டை வழங்குறதுக்கு சகோதரர் இல்யாஸ் அவர்களை நான் கூப்பிடுறேன். சல்மான் வாங்க, இதை கொடுங்க சார். சார் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சரியா? ம் ஓகே
ஜஸாக்கல்லாஹ்.
சார். சார் இருக்கட்டும். ஓகே, அடுத்து வந்து இக்ராம். அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. அல்லாஹ். இந்த பரிசை வழங்குறதுக்கு ஹாஜா பாசித் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க வாங்க, இப்படி வாங்க. ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, கடந்த ரமலான் மாதம் முழுவதுமாக இரவு தொழுகையிலேயும் கடைசி பத்தில் குர்ஆன் ஹல்கா மர்கஸால தாய்லாந்து மர்கஸால நாங்கள் நடத்தினோம். அதிலேயும் பங்கு பற்றிய குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி அவர்களை நாங்கள் ஊக்குவிக்கிறோம். அந்த வகையில் முசாப் இப்னு கபீர் முசாப் அவருக்கான பரிசு முப்பது நாளும் மர்க்கஸில் இரவு தொழுகை குர்ஆன் ஹல்கால வந்து கலந்து கொண்டாங்க. முசாப்
சரி, நீங்கள் போங்க.
சின்ன கிஃப்ட் உண்டு. ஓகே, ஓகே.
ஓகே.